கணவனை தள்ளி பாறாங்கல்லை தூக்கி போட்டு சொல்லுது பார்த்தீங்களா? அந்த புஷ் இல்லை, புஷ் அதிகமான ஆவிக்குரிய ஆசை இல்லை அவங்களுக்கெல்லாம், ஆவிக்குரிய ஞானம் கூட இல்லை, இன்னும் அதிகமாக அதெல்லாம் இல்லை. புரியுது அவங்களுக்கு? நிறைய பெண்களை நான் பார்த்துருக்கிறேன் நம்ம சபையிலேயே. புரியல. ஜபாதுக்கு பெரிய சாட்சி. பன்னெண்டு மணிக்கு போவோம், இங்கேருந்து இங்கே ரெண்டரை மணிக்கு போவோம். நான் சொல்லுவேன், யாரோ ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு. யாரும் ஃபோன் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த அம்மா கூப்பிடுவேன், உங்கள் அம் உங்கள் அக்கா ஃபோன் பண்ணுதுன்னு. அக்கா ஃபோன் பண்ணிக்க மாட்டாங்க, நான் தான் ஃபோன் பண்ணி நான் தான் சோத்துக்காக போடுவேன். ரெண்டு மணிக்கு போயிட்டு திருப்பி ஆறு மணிக்கு பிள்ளைகளோட முதல் தேதி ஆறான்னு இருக்கலாம், எந்த ஆறான்னு இருந்தாலும் முதல்ல இருப்பாங்க. அப்போ அந்த அம்மா அந்த அம்மா யார் தான்? புஷ் ட்ரெயின் எல்லாரையும் கூட்டின்னு வந்து அந்த அந்த இன்ஜின் இல்லை. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? எல்லாமே நின்று போச்சு. இறங்கணும் சொல்லுங்கள், தேவனே எனக்கு எவ்வளோ நாள் கொடுத்துருக்குறீங்களோ என் பிள்ளைகளை கூட்டின்னு வருவேன். அம்மா எனக்கு ஸ்கூல் இருக்குது, எனக்கு காலேஜ் இருக்குது, எனக்கு ஹோம் ஒர்க் இருக்குது, நான் என்னது இன்னொன்று அசைன்மெண்ட் இருக்குது. அந்த அசைன்மெண்ட் வேண்டாம், அந்த அசைன்மெண்ட்டை செய்யுங்க, இதெல்லாம் நடக்கும். எனக்கு மயக்கமாக இருக்குது, எனக்கு வயிற்று வலி வருது, வயிற்று வலி வந்தால் கூட பரவாயில்ல, என் கூட வா, உனக்கு மாத்திரை வாங்கி தரேன். நீங்கள் யார்? சத்தமாக சொல்லுங்க. ஆமாம், நீ போ, நான் எனக்கு வர தெரியும், எனக்கு கால் இல்லை, எனக்கு கை இல்லை. நீ அன்னைக்கு ஒன்றா சேர்ந்து போனீங்கல்ல, அந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் எங்கே போனாலும் புரியவே மாட்டேங்குது. ஆனால் அதே மாதிரி சாகிற வரைக்கும் என்னது சேர்ந்தேன். ரெண்டாவது சொல்ல விரும்புகிறேன், சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள், எல்லாம் சொல்லுங்கள். வேறு வழியாய் திசை திருப்பக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? வேறு வழியாக இல்லை, சரியான வழியில். திரும்ப திரும்ப ரொம்ப அன்பாக சொல்கிறேன். உங்கள் பொருளாதாரத்தில் உங்கள் பொருளாதாரத்தில் சொல்லுங்கள், இதான் நம்முடைய வாழ்க்கை, இதான் நம்முடைய சம்பாத்தியம். அதுக்குள்ளே ஒரு வீடு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு வாகனம், புரியுதா உங்களுக்கு? அதுக்கேற்ற மாதிரி ஒரு வசதி, அதுக்கேற்ற மாதிரி உடை, புரியவே இல்லை, அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு. ஏன் உன்ன மாதிரி தான் அவன் சம்பளம் வாங்குறான், அவன் அவன் அந்த அவன் எப்படி இருக்கிறான் பார்த்தியா, அவன் பர்த்டே கொண்டாடல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பர்த்டே கொண்டாடுறதே ஒரு வே வேணா வீணான ஒரு காரியம். அது ஆடம்பரம்னு சொல்கிறேன், ஒத்துக்கணும் ஆமீன்னு சொல்லணும். பர்த்டே கொண்டாடுறதே ஆடம்பரம். சில வீடுகளை பார்க்குறேன், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பர்த்டே கொண்டாடி நிற்கிறாங்க. அக்காவுக்கு, அக்கா பிள்ளைக்கு, அக்கா பேரனுக்கு, அக்கா மருமகளுக்கு, அக்கா பையனுக்கு, புரியவே மாட்டேங்குதுல்ல, அக்கா சம்மந்திக்கு, இதெல்லாம் தேவையா?